வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது ஒரு கிளினிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ரீசெண்டாக எனக்கு ஒரு பேஷண்ட் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு என்ன தொந்தரவுன்னு பார்த்தீங்கன்னா கிரானிக் கேஸ்ட்ரிக் அல்சர்னு சொன்னாங்க. அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இந்த கிரானிக் கேஸ்ட்ரிக் அல்சர் ஏன் வந்துச்சுன்னு அவர்கிட்ட நான் ஹிஸ்ட்ரி கலெக்ட் பண்ணேன். அதில் அவர் ஒரு லைஃப் ஸ்டைல் ஒன்று சொன்னார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு அவர் மினிமம் வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு காஃபி வந்து குடிப்பாராங்க. சாப்பாடை தாண்டி காஃபி இருந்தாலே எனக்கு போதுங்கிற மனநிலையில் தான் அவர் இருப்பாராம். ஸோ இந்த மாதிரி ஆறு டு ஏழு காஃபி குடிக்கும்போது அந்த உடம்பு என்னத்துக்காகும், அதோட அட்வர்ஸ் எஃபெக்ட் எவ்வளோ இருக்குங்கிறத சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் பண்ணுறேன். முக்கியமாக டீ காஃபி வந்து நல்லதாங்க, ரொம்ப ஒரு ஒரு உற்சாகம் தரக்கூடியது. நம்ம எல்லாருமே டீ காஃபி குடிப்போம் தான், அது நார்மல் தான், குட், ஓகே. ஒரு சிலர் வந்து நம்மளோட காலை ஏந்திச்சோடனே ஒரு சுறுசுறுப்பை தரக்காக, நம்ம பிரெயின் ஆக்டிவ் பண்ணுறதுக்காக டீ காஃபி எடுத்துக்கலாம். ஆனால் அளவு தெரிஞ்சு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஆறு ஏழு இந்த மாதிரி போகும்போது நிறைய அட்வர்ஸ் எஃபெக்ட் வருது. முக்கியமாக இந்த டீ காஃபியில் இருக்கக்கூடிய அந்த காஃபின் அளவு எவ்வளோன்னு தெரிஞ்சு பயன்படுத்துறது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல் காஃபியில் eighty to one twenty milligram அளவு கஃபின் இருக்குங்க. நம்ம உடம்பு டாலரேட் பண்ணக்கூடிய கஃபினோட அளவு த்ரீ ஹண்ட்ரட் மில்லிகிராம், சரிங்களா? ஸோ இவர் வந்து ஒரு நாளைக்கு ஆறு டு ஏழுனா அப்போ எவ்வளோ அளவுக்கு இந்த காஃபின் வந்து உடம்புல போகுதுன்னு பாருங்கள். முக்கியமாக இந்த காஃபியை வந்து யாரெல்லாம் தவிர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, பிபி பேஷண்ட்டாக இருக்கவங்க, உங்களுக்கு வந்து பிளட் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக காஃபி அவாய்ட் பண்ணுங்கள். தென் கொலஸ்ட்ரால் அதிகமாக உள்ளவங்க காஃபி அவாய்ட் பண்ணுங்கள். அதற்கடுத்து தூக்கமே எனக்கு சரியாக வரமாட்டேங்குது, எனக்கு ரொம்ப தூக்கமின்மை ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக காஃபி அவாய்ட் பண்ணுங்கள். கிரானிக்காக அல்சர் உள்ளவங்க காஃபி அவாய்ட் பண்ணுங்கள். அதற்கடுத்து வந்து டீ வந்து பார்த்தோம்னா டீலையும் நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்குது. ஆனால் பட் இதில் ஒரு பெரிய தொந்தரவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து டேனின் தாங்க. இந்த டேனின் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா அயன் அப்சார்ப்ஷனை ரொம்ப ரொம்ப தடுக்குது. அப்சர்வ் ஆகாமல் தடுக்கிறனால அயன் அந்த இரும்பு சத்து நம்ம உடம்புல சேராதனால இரும்பு சத்துனால வரக்கூடிய தொந்தரவுகள் நிறைய இருக்குது. அது குறைகிறதுனால இன்றைக்கி அயன் டெஃபிஷியன்சி அனிமியெல்லாம் வந்து வந்து நிறைய தொந்தரவுக்குள்ளாகிறவங்க நம்ம பார்க்கும்போது அவங்களோட லைஃப் ஸ்டைலில் கண்டிப்பாக டீ நிறையா கன்சியூம் பண்ணுறாங்க. ஸோ அதை தவிர்க்கிறது நல்லது. டீ வந்து நம்ம க்ரீன் டீயாக பிளாக் டீயாக எடுத்துக்க போகும்போது நிறைய நன்மைகள் இருக்குது. பால் சேர்க்காத டீயாக எடுத்துக்க போகும்போது தான் அதோட மருத்துவ நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கிது. டீயில் லைக் வந்து முக்கியமாக இந்த தியோப்ரோமைன், தென் தியோஃபிலின்லாம் இருக்கனால நம்மளோட பிளட் சர்க்குலேட்டரி சிஸ்டம் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இயங்குறதுக்கு உதவியாக இருக்கும். அதை தாண்டி நம்மளோட கரோனரி ஆர்டரி டிசீஸ் வராமல் தடுக்கிறதுல, ஈவன் தோ ஸ்டொமக்கு கேன்சர் வராமல் கூட தடுக்கிறதா சில ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. ஸோ அளவு தெரிஞ்சு பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எக்ஸசிவாக தான் நம்ம கன்சியூம் பண்ண வேணாம்னு சொல்கிறோம், அது நம்ம ஹெல்த்துக்கு நல்லதில்லை. ஸோ அதிகமாக டீ காஃபி குடிக்கிற உங்கள் நண்பர்கள் இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.